ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கார்த்திகை தீபம் எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணுவோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குட்டி குட்டியாக ஒரு பன்னெண்டு புது அகல் விளக்கு வாங்கினேன். ஆல்ரெடி இந்த பழைய விளக்கும் இருக்குது, ஆனால் சாஸ்திரத்துக்கு வாங்கணுங்கிறதுக்காக ஒரு குட்டி குட்டியாக ஒரு பன்னெண்டு அகல் விளக்கு வாங்கினேன். இது எல்லாத்தையுமே தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி எடுத்தேன். இதே போல் வந்து எல்லா விளக்கையும் தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம விளக்கு ஏற்றணும் அப்படின்னா விளக்கு வந்து சீக்கிரம் வந்து எண்ணெய் குடிக்காமல் ரொம்ப நேரத்துக்கு நல்லா எரியும். ஸ்டார் டைப்பில் பீங்கானில் இருக்கக்கூடிய இந்த விளக்கு ஜோடி ஐம்பது ரூபாய்க்குன்னு வாங்கினேன். அதே போல் மண் விளக்கு, சிம்னி விளக்கு இருக்குல்ல, அது வந்து சிங்கிளாக உள்ளது ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். ஆல்ரெடி குத்து விளக்கு மாதிரி பெரிய பெருசாக ஜோடியாக இருக்குல்ல, அது ஆல்ரெடி நான் போன வருஷமே யூஸ் பண்ணது. இது எல்லாத்தையுமே நல்லா ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் சீக்கிரம் எண்ணெய் குடிக்காமல் ரொம்ப நேரத்துக்கு நின்று எரியும். இது எல்லாம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம விளக்கு ஏற்றி வச்சிடலாம். கார்த்திகை ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இந்த அவல் பொரி தான். நல்லா கெட்டியாக பாகு காய்ச்சிட்டு அவல் பொரி, பொட்டுக்கடலை, அப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ண தேங்காய், எள், ஏலக்காய் பவுடர், இது எல்லாத்தையுமே சேர்த்து அந்த வெல்லத்தில் கிண்டி இது மாதிரி அவல் பொரி ரெடி பண்ணி வச்சுட்டேன். கார்த்திகை ஸ்பெஷலான இந்த அவல் பொரி உங்களை எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து நம்ம எல்லா டைமும் இந்த அவல் பொரி நம்ம செஞ்சு சாப்பிட போகிறது கிடையாது. இதுமாதிரி சீசன் டயத்தில் நம்ம செஞ்சு சாப்பிட்டா தான் உண்டு. அதனால் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அவல் பொரி இப்போ ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து எல்லா விளக்குக்கும் எண்ணெய் திரிலாம் போட்டு சாமி ஃபோட்டோக்கெலாம் மஞ்சள் குங்குமம் பூலாம் வச்சு இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருவோம். எல்லா விளக்குலையுமே எண்ணெய் திரிலாம் போட்டு ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம திருவண்ணாமலையில் அண்ணாமலை தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறமா தான் நம்ம வீட்டில் ஒரு ஆறு மணிக்கு மேலே விளக்கு ஏற்றணும். இந்த கார்த்திகை தீபம் நம்ம எதுக்காக ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் உள்ள துன்பங்கள், கஷ்டங்கள், கவலைகள் எல்லாமே நீங்கி இந்த தீப ஒளி மாதிரி நம்ம வாழ்க்கை வந்து நல்லா பிரகாசமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கார்த்திகை தீபம் ஏற்றுறோம். அதே போலவே நம்மளோட எல்லா வாழ்க்கையுமே வந்து பிரகாசமாக இருக்கும். ஈவினிங் ஒரு ஆறு மணி போல் திருவண்ணாமலையில் அண்ணாமலை தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறமா உடனே நம்ம வீட்லேயும் வந்து விளக்கு ஏற்றிடணும். அதே போல் நானும் ஆறு மணிக்கு மேலே திருவண்ணாமலை தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறமா வீட்லேயுமே எல்லா விளக்கையும் ஏற்றி சாமி கும்பிட்டாச்சு. ரெண்டு குத்து விளக்கு ஏற்றி இலையில நம்ம ரெடி பண்ண அவல் பொரி, வெத்தலை பாக்கு, பழங்கள்லாம் வச்சு நல்லா மனநிறைவாக சாமி கும்பிட்டாச்சு. இதே போல் எல்லா விளக்கையும் ஒரே டயத்தில் நம்ம ஏற்றும் போது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அந்த சந்தோஷத்தோடையே நம்ம சாமிக்கு வந்து சூடம் காமிச்சு நம்ம தீபாராதனை காமிச்சு சாமி கும்பிட்டுடலாம். சாமிக்கு தீபாராதனை காமிச்சிட்டு நம்மளும் எடுத்து கண்ணில் ஊற்றிக்கிட்டு இலைக்கு நீலா விடலாம். நான் இன்றைக்கி இருபத்தி ஏழு அகல் விளக்கு ஏற்றிருக்கேன். அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை கணக்கு பண்ணி தான் இந்த விளக்கு ஏற்றிருக்கேன். இந்த இருபத்தி ஏழு விளக்குமே வீட்டு வாசல், கிச்சன், ரூம், ஹால் அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணுற எல்லா இடத்துலையுமே வந்து ஏற்றி வச்சுருங்க. இந்த தீப ஒளி எல்லா இடமும் பரவுற மாதிரி எல்லா இடத்துலையுமே விளக்கு ஏற்றி வச்சுருங்க. நானும் அதே போல் தான் வீட்டில் உள்ள எல்லா கார்னர்லேயுமே ஏற்றி வச்சுருந்தேன். சாமி கும்பிட்டுட்டு எல்லா பக்கமும் விளக்கு ஏற்றி வச்சுட்டு அவல் பொரியெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம தீபாவளிக்கு எக்ஸஸாக இருக்கும்ல கம்பி வத்தாப்பு, புஸ்வானம், சங்கு சக்கரம், இதே போல் பாம்பு மாத்திரை, இது எல்லாமே வந்து தீபாவளிக்கு வெடிச்சது போக எக்ஸஸாக இருக்கிறத வந்து இப்போ கார்த்திகை மாதத்துக்கு வெடிச்சாச்சு. பாம்பு மாத்திரை இதே போல் ஒன் பை ஒன்னாக வச்சு ஏற்றிட்டு இருந்தோம். பாம்பு மாத்திரை ஏற்றும் போது மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வயசு ஞாபகம் தான் வரும். ஒரு ஸ்வீட் மெமரிஸ் தான் அதெல்லாம். இதே போல் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய சின்ன சின்ன வெடி, புஸ்வானம், சங்கு சக்கரம், சாட்டை, இது எல்லாத்தையுமே வந்து இந்த கார்த்திகை மாதமே ஏற்றி எங்களோட கார்த்திகை இப்படி தான் போச்சு. உங்களுக்கெல்லாம் எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.